ஒரு வெளியூர் வியாபாரி தம் சரக்குகளை ஆக்ராவில் விற்பதற்காக வந்து கொண்டிருந்தான். வழியில் ஆறு குறுக்கிடவே படகு ஒன்றை வாடகைக்கு எடுத்து தன் சரக்குகளை ஏற்றிக்கொண்டு வந்தான். படகு கரையை அடைந்ததும் சரக்குகளை இறக்க தயாரானான்.
என்ன வேண்டும்?
நான் என் பொருட்களை எடுத்துச் செல்கிறேன்.
யார் பொருட்கள்? அவையெல்லாம் என்னுடையது.
அதை கேட்ட வியாபாரி அதிர்ச்சி அடைந்தான். உடனே பீர்பாலிடம் சென்று முறையிட்டார்.
நான் இந்த நகரில் என்னுடைய பொருட்களை விற்பனைக்கு கொண்டு வந்தேன். நதியை கடந்து கரைக்கு வந்ததும் படகுக்காரன் பொருட்களை தன்னுடையது என்று கூறி எடுத்துக்கொண்டான். ஐயா, நீங்கள்தான் அவற்றை எனக்கு கிடைக்கும்படி செய்ய வேண்டும்.
பீர்பால் காவலாளியை அனுப்பி படகுக்காரனை அழைத்து வரச் செய்தார். எவ்வளவுதான் அதட்டி கேட்டாலும் அவன் சரக்குகள் தன்னுடையதுதான் என்று சாதித்தான். மறுநாள் பீர்பால் மாறுவேடம் பூண்டு மற்றொரு வியாபாரியுடன் நதிக்கரைக்கு சென்றார். அங்கு அந்த படகுக்காரனை அழைத்து அவன் படகில் உள்ள சரக்குகளின் விலையை விசாரித்தார்.
படகில் 10,000 ரூபாய்க்கு சரக்குகள் உள்ளது. சற்று லாபம் வைத்துக் கொடுத்தால் தந்து விடுகிறேன்.
இந்த சரக்குகள் கடை வீதியில் அதிகமாகவே உள்ளது. 5000 ரூபாய் தருவதாக இருந்தால் சொல், நாளையே பணம் தருகிறேன்.
சிறிது நேரம் வாதாடிய பின் 5000 ரூபாய்க்கு தருவதாக சம்மதித்து விட்டான்.
பொருட்களை பார்க்காமல் எப்படி பணம் தருவது? நாங்கள் பொருட்களை பார்க்க வேண்டும்.
படகோட்டி பொருட்களை காண்பித்தான்.
இந்த பொருட்களுக்கு 5000 ரூபாய் கொடுத்தால் நஷ்டம்தான். 3000 தருகிறேன், அதற்கு மேல் போகாது.
சரி சரி, சீக்கிரம் பணத்தை கொடுத்து பொருட்களை எடுத்துக் கொள்ளுங்கள்.
மறுநாள் பணம் தருவதாக கூறி இருவரும் விடை பெற்றுச் சென்றனர். வீட்டிற்கு வந்த பீர்பால் வியாபாரியை அழைத்தார்.
உங்கள் சரக்கை நானே எடுத்துக்கொள்ள முடிவு செய்துள்ளேன். சரியான விலையை கூறுங்கள்.
15,000 ரூபாய்க்கு தரலாம். அதில் குறைந்தால் நான் சரக்குகளை திரும்பக் கொண்டு செல்ல வேண்டியதுதான்.
பீர்பால் படகுக்காரனிடம் வாதாடியதைப் போல வாதாடி விலையை குறைக்க முயன்றார். வியாபாரி கடைசி வரை மறுத்துவிட்டார்.
வேறு ஊரில் இதைவிட அதிக விலைக்கு விற்க முடியும்.
மறுநாள் காலையில் படகுக்காரனும் வியாபாரியும் அழைக்கப்பட்டார்கள். அப்போதும் இருவரும் பொருட்கள் தங்களுடையது என்று வாதிட்டார்கள். பீர்பால் கோபத்தோடு படகுக்காரனை பார்த்து,
நீ பொய் சொல்கிறாய். உன் பொருளாக இருந்தால் மிக குறைந்த விலைக்கு விற்க சம்மதித்திருப்பாயா? மரியாதையாக உண்மையை ஒப்புக்கொள்.
படகுக்காரன் பயந்து விட்டான். உண்மையை ஒப்புக்கொண்டான். இருந்தும் அவன் செய்த குற்றத்திற்கு 30 கசையடிகள் தண்டனையாக கிடைத்தன.